இன்றைக்கி பன் குலாப் ஜாமூன் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு 5 ரூபா பன்னு 2 வாங்கிக்கிறோம். அதில் வந்து காய்ச்சி ஆறுன பால் அதை வந்து ஊற்றிக்கிறேன். சும்மா கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இது வந்து மாவு இருந்தால் தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது கொஞ்சோண்டு சமையல் சோடா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இதுக்கு வந்து மாவு தேவை அப்படின்னே அவசியம் இல்லை. டக்குன்னு ஒரு 5 ரூபா பண்ணுலேயே நம்ம வந்து குலாப் ஜாமுன் செஞ்சு ஸ்வீட்டாக சூப்பராக சாப்பிட்றலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து பால் பாலாக உருட்டிக்கிறேன். ஒரு கிண்ணத்தில் வந்து சுகர் சிரப்புக்கு வந்து கொஞ்சோண்டு சுகரும் food colour red colour add பண்ணியிருக்கேன். அது போட்டு கொஞ்சோண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி இதுக்கு வந்து பதம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு கொதி கொதிச்சா போதும். அதில் வந்து ஒரு ஏலக்காவை மட்டும் போட்டுங்க. இப்போ இதை வந்து பால் பாலாக உருட்டிக்கிறேன். நிறைய பால் ஊற்றிடாதீங்க, அப்புறம் அப்படியே இதாட்டம் ஆகிடும். கொஞ்சமாக பால் ஊற்றினீங்கன்னா நல்லா பிசைஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக ஷேப் ஷேப்பாக வரும் உருட்டுறதுக்கு. நிறைய பால் ஆயிடுச்சுன்னா வராது. அவ்வளோதான். ஒரு 5 ரூபா பன்னு இருந்தால் போதும், சூப்பராக குலாப் ஜாமுன் செஞ்சு வீட்டிலேயே சாப்பிட்றலாம். இப்போ நல்லா உருட்டிக்கிறேன். நான் வந்து இது செய்கிறதுக்கு வந்து 2 பன் எடுத்திருக்கேன். நல்லா இதுமாரி ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி வச்சுக்கிறேன். இங்கே பக்கத்தில் ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் அப்படியே இதை போட்டு இந்த பால்ஸ்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். உருட்டி வச்சுருக்கதை அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டோம்னா நல்லா இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எதில் செஞ்சது அப்படின்னே கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் யாராவது உங்கள் வீட்டுக்கு வரவங்க கெஸ்ட்டுக்கிட்ட கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், இது உண்மையிலே குலாப் ஜாமுன் நினச்சி தான் அவங்க சாப்பிடுவாங்க. தெரியாது எதில் செஞ்சது அப்படிங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களும் ஸ்கூல் விட்டு வந்து ஸ்நாக்ஸ் கேட்குது அப்படின்னா வித்தின் 2 மினிட்ஸ்லேயே இதை செஞ்சிடலாம். ஒரே ஒரு பன் இருந்தால் போதும், சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வரணும். கலர் கொஞ்சம் பொன்னிறமாக வருது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். ரொம்ப வெள்ளை வெள்ளையாக எடுத்துடக்கூடாது. இப்போ வந்து சுகர் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு.
போட்டு ஒரு நிமிஷத்துக்கெலாம் இது வெந்துடும். அதனால் டக்குன்னு எடுத்துடலாம். பசங்க ஸ்வீட் கேட்குறாங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 2 மினிட்ஸ்லேயே இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்துடலாம். சூப்பராகவும் இருக்கும். அதனால் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குலோப் ஜாமுன் எல்லாருக்கும் பிடிக்கும், பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதுக்கு மாவு வாங்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. வீட்டில் உள்ள பண்ணை வச்சே நம்ம செஞ்சிடலாம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு, நல்லா பொன்னிறமாகிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கிறேன். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த சுகர் சிரப் இருக்குல்ல, அதில் ஜஸ்ட் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். போட்டு இப்போ ஒரு பவுலில் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான குலோப் ஜாமுன் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.